ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்காய் போட்டு மட்டன் குழம்பு தாங்க. கண்டிப்பாக இன்னமும் நான் முருங்கைக்காய் போட்டு தான் மட்டன் குழம்பு வைப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் பாட்டி காலத்துலலாம் முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி காயெல்லாம் போட்டு தான் மட்டன் குழம்பு வைப்பாங்க. எதுக்குன்னு நினைக்கிறீங்க? கூட்டு குடும்பமாக வாழ்ந்த அவங்களுக்கு மட்டன் பீஸ் எதுவுமே கிடைக்கலன்னா லேடிஸ்க்கு இதுதாங்க மட்டன் பீஸ். ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மட்டனில் உள்ள எல்லா ஜூஸுமே இந்த காயில் இறங்கி அந்தளவுக்கு அருமையாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. அப்படிப்பட்ட பாரம்பரியமான இந்த குழம்ப உங்களுக்காக செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? நான் ஒரு பாத்திரத்தில் கடலெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். கடலெண்ணெயை நிறைய ஊற்றிக்கோங்க. நல்ல எண்ணெய் வந்து காஞ்சி வரட்டும். இப்போது பட்டை போட்டு தாளிச்சுக்கலாம். பட்டை வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிராம்பு, கல்பாசியை ஆட் பண்ணிக்கலாம். என்னடா இவ்வளோ ஸ்பைசஸ் ஆட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, மெம்பர்ஸ் அதிகம். நல்லா எல்லாமே பொரிஞ்சு வரட்டும். இப்போது சோம்பு போட்டு தாளிச்சுக்கலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ மீடியம் சைஸ் வெங்காயம் நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயத்தை வதக்கி விடுங்க. அதோடு சேர்த்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கும் போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது மூன்று ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வெங்காயத்தோடு நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணும்போது நல்ல கலர்ஃபுல்லான குழம்பு கிடைக்கும். டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நாலு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியை கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. சில பேர் மட்டன் குழம்புல புளி ஊற்றி வதக்குவாங்க, ஆனால் நாங்கள் புளி இன்றைக்கி சேர்க்கலை.
நல்லா வந்து வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமேட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ முருங்கைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். இதில் முருங்கைக்கான்னு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், அவரைக்காய் சேர்ப்பாங்க, சொரக்காய் சேர்ப்பாங்க, இன்னும் நிறைய காய்கறிகளை சேர்த்து செய்வாங்க. இப்போது அதிகமாக யாருமே காய் சேர்க்குறது கிடையாது. மட்டன் குழம்புன்னு சொன்னால் மட்டன் மட்டுமே போட்டு வைக்கிறாங்க. இந்த மாதிரி காயெல்லாம் சேர்த்து நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயம் தக்காளியோட இந்த முருங்கைக்காவை வதக்கும்போது ஃப்ளேவர் நல்லா முருங்கைக்காயில் இறங்கும். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஒரு முறை நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போது மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மூணு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஒரு முறை நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போடும்போது உங்களுக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. மல்லித்தூள் போடும்போது பாருங்கள், கிரேவியும் வந்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறிடுச்சு, கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு முறை நல்லா மசாலாவில் கிளறி விடுங்க. முருங்கைக்காயில் எல்லா எசன்ஸுமே இறங்கட்டும். இந்த உப்பு காரம் எல்லாமே இறங்கட்டும். இப்போது வேக வச்சுருக்கோம் இல்லையா மட்டன், அந்த தண்ணியோடு சேர்த்து மட்டனை எல்லாத்தையுமே வந்துட்டு இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஒரு முறை நல்லா வந்து கரண்டியை வச்சு கிளறி விடுங்க. இப்போது நம்ம தேங்காயில் சோம்பு வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், மட்டனை வந்துட்டு இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா ஈவனாக வந்துட்டு கீழே மேலே இறக்கி விட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது, சோம்பு வச்சு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் விழுதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் குழம்பு ரெடி. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமேட்டு பாருங்கள், மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.